இரக்கம் மிகுந்த இறைவா, மன்னிப்பு வழங்கும் தலைவா.
இரக்கம் மிகுந்த இறைவா, மன்னிப்பு வழங்கும் தலைவா.
மரித்தவர் அனைவருக்கும் நிலை வாழ்வு அளித்திடுவீர்.
மரித்தவர் அனைவருக்கும் நிலை வாழ்வு அளித்திடுவீர்.
இறைவா, நிலை வாழ்வு அளித்திடுவீர். ஆண்டவரே, தம் வாழ்நாளில் செய்த குற்றங்கள் நினையாதேயும். ஆண்டவரே, தம் வாழ்நாளில் செய்த குற்றங்கள் நினையாதேயும். இவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு,
இவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு
நித்திய இளைப்பாற்றி அளித்தருளும். மரித்தவர் அனைவருக்கும் நிலை வாழ்வு அளித்திடுவீர்.
மரித்தவர் அனைவருக்கும் நிலை வாழ்வு அளித்திடுவீர்.
இறைவா, நிலை வாழ்வு அளித்திடுவீர்.
நவம்பர் மாதம் பத்தாம் தேதி, பொதுக்காலம் முப்பத்தி ரெண்டாம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் ஏழு முடிய. மண்ணுலகை ஆள்பவர்களே, நீதியின் மேல் அன்பு செலுத்துங்கள். நன்மனத்துடன் ஆண்டவரை பற்றி நினைந்திடுங்கள். நேர்மையான உள்ளத்துடன் அவரை தேடுங்கள். அவரை சோதியாதோர் அவரை கண்டடைகின்றனர். அவரை நம்பினோருக்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார். நெறிகெட்ட எண்ணம் மனிதரை கடவுளிடமிருந்து பிரித்துவிடும். அவரது ஆற்றல் சோதிக்கப்படும் பொழுது அது அறிவிலிகளை அடையாளம் காட்டிவிடும். வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை. பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வதில்லை. நற்பயிற்சி பெற்ற உள்ளம் வஞ்சனை நின்று விலகியோடும். அறிவற்ற எண்ணங்களை விட்டு அகலும். அநீதி அணுகுகையில் அது நாணி ஒதுங்கும். ஞானம் மனிதநேயமுள்ள ஆவி. ஆயினும் இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது. கடவுள் அவர்களுடைய உள்ளுணர்வுகளின் சாட்சி. உள்ளத்தை உள்ளவாறு உற்று நோக்குபவர், நாவின் சொற்களை கேட்பவரும் அவரே. ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது. அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் அந்த ஆவி ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்லுவாரானால் அவரை மன்னித்து விடுங்கள். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, வசனங்கள் ஒன்றிலிருந்து ஆறு வரை. அக்காலத்தில் ஜேசு தம் சீடரை நோக்கி கூறியது: பாவச்சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஒரு ஏந்திரக் கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள். ஒரே நாளில் அவர் ஏழு முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து ஏழு முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்லுவாரானால் அவரை மன்னித்து விடுங்கள்.
திருத்தூதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்திமரத்தை நோக்கி, நீ வேரோடு பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என்று கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, நேஷனல் ஜியாகிரபிக் என்ற தொலைக்காட்சி அலைவரிசையில் முள்ளம்பன்றிகளை பற்றிய குறிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டது. முள்ளம்பன்றி தான் செல்லும் இடமெங்கும் தனது அடையாளத்தை விட்டுச் செல்லுமாம். அதாவது அதன் உடலில் உள்ள முள்ளானது தரையில் பதிவதன் காரணமாக அது எங்கிருந்து எங்கு சென்றிருக்கிறது என்பதை எளிதாக கண்டுபிடித்து விடலாமாம். இதை பயன்படுத்தி வேட்டைக்காரர்கள் முள்ளம்பன்றியை எளிதில் கண்டுபிடித்து அதை வேட்டையாடி விடுகின்றார்கள். மனிதர்களாகிய நாம் செய்யும் பாவங்கள் கூட நாம் விட்டுச் செல்கின்ற அடையாளங்கள் தான். தீயோன் அவற்றின் வழியாக நம்மை வீழ்த்துகின்றான் என்று சொன்னால் அது மிகையல்ல. இன்றைய முதல் வாசகத்தில் பாவம் எவ்வாறு ஒரு மனிதரது தனிப்பட்ட வாழ்வை பாதிக்கிறது என்பது குறித்து சாலமோனின் ஞான நூலாசிரியர் குறிப்பிடுகின்றார். பாவத்தை அவர் நெறிகெட்ட எண்ணம், வஞ்சனை போன்ற வார்த்தைகளால் குறிப்பிடுகின்றார். முதலாவதாக, பாவம் ஒரு மனிதரை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது. நெறிகெட்ட எண்ணம் மனிதரை கடவுளிடமிருந்து பிரித்துவிடும் என்கின்றார் சாலமோனின் ஞான நூலாசிரியர். இரண்டாவதாக, நம்மில் ஞானம் நுழைவதற்கு தடையாக இருக்கிறது. முதல் வாசகத்தில் வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை, பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வதில்லை என்று வாசிக்கின்றோம். மூன்றாவதாக, அது தண்டனையை கொண்டு வருகிறது. இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது என்கின்றார். இவ்வாறு பாவமானது ஒரு மனிதரது தனிப்பட்ட வாழ்வில் பல தீமைகளை கொண்டு வர வல்லதாக இருக்கின்றது. அதே வேளையில் பாவமானது பிறர் இடறி விழுவதற்கான காரணமாகவும் இருக்கிறது என்கின்ற செய்தியை இன்றைய நற்செய்தியில் இறைமகன் இயேசு சுட்டிக்காட்டுகிறார். ஒரு மனிதர் பாவம் செய்கின்ற பொழுது அது அவரோடு முடிந்து விடுவதில்லை. பாவத்தில் விழுவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாக இருப்பவருக்கு கேடு என்றும், அவர் இச்சிறி இச்சிறியோரில் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஒரு எந்திரக்கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது என்றும் இயேசு கூறுகின்றார்.
இப்படிப்பட்ட பல்வேறு தீமைகளுக்கு காரணமான பாவத்திலிருந்து வெளியே வருவதற்கான அழைப்பை இறைவன் நமக்கு விடுப்பதோடு அதற்கான வழியையும் இன்றைய வாசகங்கள் வழியாக இறைவன் நமக்கு தருகின்றார். மனிதர்களது பல்வேறுபட்ட பாவங்களுக்கு காரணமாக இருப்பது அவர்களது உள்ளத்தில் உள்ள வெறுப்பு மற்றும் நம்பிக்கையின்மை ஆகியவற்றை ஆகியவை என்று சொல்லலாம். வெறுப்பும் கோபமும் ஒரு மனிதர் பிறருக்கு எதிராக தீமைகளை செய்வதற்கான அடிப்படை காரணங்களாக இருக்கின்றன. நம்பிக்கையின்மை ஒரு மனிதர் தன்னிலும் கடவுளிலும் நம்பிக்கை கொள்ளாமல் குறுக்கு வழிகளை மேற்கொள்வதற்கான காரணமாக இருக்கின்றன இருக்கின்றது. மேற்கண்ட தீமைகளுக்கு எதிராக ஒரு மனிதர் தன்னில் மன்னிப்பையும் கடவுள் நம்பிக்கையை வளர்த்து கொண்டார் என்றால் அவர் பாவம் செய்வதற்கான தன்மைகள் தானே குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எனவேதான் இறைமகன் இயேசு ஒரே நாளில் ஒருவர் ஏழு முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து ஏழு முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள் என்ற வார்த்தைகள் மூலம் மன்னிப்பில் வளரவும், கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த முசுக்கொட்டை மரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும் என்ற வார்த்தைகள் வழியாக நம்பிக்கையில் ஆழப்படவும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஜெபம். இறைவா, வெறுப்பை தூக்கி தூக்கி எறிந்துவிட்டு பிறரோடு உள்ள உறவிலும், நம்பிக்கையின்மையை தூக்கி எறிந்துவிட்டு உம்மோடு உள்ள உறவிலும் வளர அருள்தாரும். ஆமேன்.
மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன்.
மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன்.
கண்ணின் மணி போல் என்னை காத்தும் மண்ணில் வீழ்ந்தேனே. கோட்டை அரண் போல் என்னை காத்தும் தாண்டி போனேனே.
மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன்.
நல்ல இதயம் எனக்கு தந்தும் பகைமை கொண்டேனே. மன்னிக்கின்ற மனதை தந்தும் வெறுப்பில் வாழ்ந்தேனே.
மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன்.
சகித்து வாழ பொறுமை தந்தும் சலித்து கொண்டேனே. ஏற்றுக்கொள்ளும் இதயம் தந்தும் உதறி எறிந்தேனே.
மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன். மனம் வருந்தி மனம் திருந்தி உன்னை சரணடைந்தேன். என்னை ஏற்று மன்னித்தருள உன்னை வேண்டுகிறேன்.